தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கத்தின் சார்பாக நடந்த அறப்போராட்டத்திற்கு சுமார் 1200க்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் இன்று அறப்போராட்டத்திற்கு கலந்து கொண்டனர். இந்த அறப்போராட்டம் வந்து எதற்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசாணை 187 அதை வந்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த அரசாணையில வந்து கம்ப்யூட்டர் அண்ட் ஆபீஸ் ஆட்டோமேஷன் அப்படின்ற சர்டிபிகேட்டோட டைப்ரைட்டிங்கையும் இணைச்சு ஒரே சான்றிதழ் வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதனால என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, டைப்ரைட்டிங் சுத்தமா வந்து இல்லாம போயிடும். அதுக்கு ரீசன், டைப்ரைட்டிங்கை பொறுத்த வரையிலும் 6ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலே வந்து ஒரு மாணவனால டைப்ரைட்டிங் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியும். 6ஆம் கிளாஸ்க்கு ஒரு நிலையும் 8ஆம் கிளாஸ்க்கு ஒரு நிலையும் இருக்கு. அது வந்து 6, 7, 8, 9, 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து டைப்ரைட்டிங் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ சிஓஏ அப்படின்ற சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தான் மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்றதுனால இந்த 6ஆம் வகுப்புல இருந்து வரக்கூடிய 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களால வந்து அந்த சிஓஏ தேர்வு வந்து எழுத முடியாத சூழலை வந்து ஏற்படும். அது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அவலம். அந்த நிலை ஏற்படக்கூடாது அப்படின்றத கண்டித்து அந்த ஜிஓ 187 வந்து தமிழக அரசு ரத்து செய்யணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த அறப்போராட்டம் வந்து நடத்தணும் இன்னைக்கு. இந்த அறப்போராட்டமானது இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகராத அளவுக்கு தமிழக அரசு பார்த்துக்கணும் அப்படின்றதையும் நாங்க வந்து இதன் மூலமா தெரிவிச்சு கேட்டுக்கொள்கின்றோம். சுமார் 4750 தட்டச்சு பயிலகங்கள் தமிழகத்துல வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது சார்.
இப்ப அரசு உதவியாளர்கள் அப்படின்ற பட்சத்தில் இந்த தட்டச்சு பயிற்சியாளர்கள் இன்னைக்கு இருக்க அரசு ஊழியர்கள் எல்லாமே தட்டச்சு பயிற்சியில வந்து வந்தவங்க தான் இல்லைங்களா? அந்த கேட்டகரியில வந்தவங்க.
ஆமா சார்.
இன்னைக்கு அவர்கள் இன்னைக்கு இவங்க வந்து கம்ப்யூட்டரைஸ்டுன்னு மாற்றும் போது அதுல எந்த பாதிப்புகள் வரும் தட்டச்சு பயிற்சி பள்ளிகளுக்கு?
நம்ம தட்டச்சு பள்ளியில தட்டச்சு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா 6ஆம் கிளாஸ் முடிச்சு வரக்கூடிய மாணவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறப்பா வந்து திறன் பெற்று ப்ரீ ஜூனியர் அப்படின்ற எக்ஸாம் வந்து அட்டன் பண்றாங்க. இப்போ இந்த தாக்கம் வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் ஆச்சு அப்படின்னா பயிலகத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கம்மியாவாங்க. அதே சமயத்துல வந்து மாணவர்கள் படிக்கணும்ன்ற ஆர்வம் குறையும். இப்ப சமீபமா சிஓஏ எக்ஸாம் நடத்துறாங்க. அந்த சிஓஏ எக்ஸாம்லயே பாத்தீங்கன்னா அதிகபட்ச மாணவர்கள் 10,000 மாணவர்களுக்கு மேல கலந்து கொள்ள மாட்டாங்க. அப்படின்றப்போ டைப்ரைட்டிங் அப்படின்ற ஒண்ணு போயிடுச்சு அப்படின்னா அரசு துறையில ஒரு பேஸ் அபிஷியல்ஸ் வரைக்கும் கீழ்மட்ட தொழிலாளிகள் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா டைப்ரைட்டிங் முடிச்சவங்க அங்க வேலை பாக்குறாங்க. இந்த டைப்ரைட்டிங் இல்ல அப்படின்னா நிறைய பேருக்கு வேலை இழக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரும். இப்போ வந்து கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரிட்டையர் ஆறாங்க. ஸோ அடுத்தடுத்து இப்ப டிஎன்பிஎஸ்சியுமே பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டைப்ரைட்டிங் சர்டிபிகேட் இருந்தா இந்த குவாலிஃபிகேஷன் அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் இருந்தாலோ இந்த டைபிஸ்ட் கேட்டகரிக்கோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய பேரை வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. ஸோ அப்படின்றது இந்த டைப்ரைட்டிங் இல்லை அப்படின்னா நிறைய மிகப்பெரிய அளவுல வந்து தமிழகம் அரசு வந்து பாதிக்கப்படும் அப்படின்றது இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறது.
நீங்க குறிப்பிடுற மாதிரியே பக்கத்து மாநிலங்கள்ல வந்து தட்டச்சு பயிற்சி இருக்கிறது தெலுங்கானா, ஆந்திரா எல்லா இடமே இருக்குது. தமிழகத்தில் மட்டும் அதை நிறுத்துவதற்கான முயற்சி அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம மாநிலத்தை முன்னோடியா எடுத்து தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு தட்டச்சு தேர்வு நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்க வந்து ஃபர்ஸ்ட் பேப்பர் இப்படி நடத்துறாங்க, செகண்ட் பேப்பர் இப்படி நடத்துறாங்க. ஸோ அப்படின்றதுனால வந்து தமிழகம் மாதிரி எங்க மாநிலத்திலையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்ப சமீபமா கூட தெலுங்கானால கூட ஒரு போராட்டம் நடந்தது. தெலுங்கானால அரசுக்கு அந்த தட்டச்சு பள்ளி உரிமையாளர்கள் வந்து கடிதங்கள் கொடுத்து கேட்டிருக்காங்க, எங்களுக்கு தமிழகத்துல எப்படி நடக்குதோ அது மாதிரி வேணும்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தமிழகத்தை மாதிரி எல்லா இடத்துலயும் வேணும்னு கேட்கும் போது நம்ம தமிழகம் மற்ற மாநிலத்தை வந்து பார்த்து நடத்தணும் அப்படின்னு வந்து நடத்துறது வந்து தப்பு. அது வந்து தட்டச்சு தொழில் வந்து ரொம்ப முடக்கும் நிலை வந்து ஏற்படும் அப்படின்ற சூழல் ஏற்பட்டதுனாலதான் இந்த ஆர்ப்பாட்டமே நம்ம நடத்துறோம்.
இந்த தட்டச்சு கருவிகளை தவிர்த்து விட்டு கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம அந்த பயிற்சி தேர்வுகள் வைக்கிறோம் அப்படின்னா அதனால என்ன பாதிப்புகள் வந்து உருவாகும் அப்படின்னு?
இப்போ கம்ப்யூட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா சார், கம்ப்யூட்டர்ல வந்து இப்ப 4 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. Part A, part B, part C, part டின்னு பிரிக்கிறாங்க. அதுல ஒண்ணு வந்து தியரி, இன்னொன்னு வந்து டைப்ரைட்டிங் இங்கிலீஷ், இன்னொன்னு டைப்ரைட்டிங் தமிழ், இன்னொன்னு வந்து பிராக்டிகல் எக்ஸாம். இப்படிதான் சிஓஏ வந்து கொண்டு வராங்க இப்ப புதுசா. அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நார்மலா எல்லாரும் சொல்லப்படுற மாதிரி குவாட்டி கீபோர்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கீபோர்டு விசைப்பலகை மூலமாவே டைப் பண்ண சொல்லிடுறாங்க. இந்த தமிழுக்கு என்ன பண்றாங்கன்னா தமிழ் 99 அப்படின்னு சொல்லி ஒரு விசைப்பலகை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அது எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டதுன்னா 1999ல. அப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணது இன்றளவும் இப்ப கூட செக்ரட்டரியேட்லயும் சரி, எந்த ஒரு அரசு நிறுவனங்கள்லயும் சரி, இந்த தமிழ் 99 ஃபாண்ட் வந்து யூஸ் பண்றது கிடையாது. யூனிகோட் ஃபாண்ட் யூஸ் பண்ணி தான் பண்றாங்க. அப்ப எந்த ஒரு அரசு துறையிலுமே யூஸ் பண்ணாத பட்சத்துல இப்ப மாணவர்கள்ட்ட அந்த தமிழ் 99 புகுத்துறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். அது ஓல்டு டைப்ரைட்டர் கீபோர்டு மாதிரி கிடையாது. இப்ப தமிழ் 99 கீபோர்ட்ல எப்படி நம்ம நார்மலா நம்ம டைப் பண்றோம் அப்படின்னா, இப்ப கல்வி அப்படின்னு நம்ம அடிக்கிறோம்னா கல்வி புள்ளி லா கொக்கி வி இப்படி நம்ம அடிப்போம். நம்ம எப்படி எழுதுறோமோ அதே வாகல நம்ம டைப் பண்ணுவோம். ஆனா இப்ப கல்வின்றத நம்ம டைப் பண்ணோம்னா கா அடிக்கணும், லா அடிச்சுட்டு புள்ளி வைக்கணும், விக்கு வாவும் ஈயும் சேர்த்து நம்ம அடிச்சா வின்னு கன்வெர்ட் ஆகும். இப்ப மாணவன் வந்து திறனை மேம்படுத்தணும், திறனை வந்து டெவலப் பண்ணிக்கணும், திறமையா டைப் பண்ணணுன்றதுக்கு தான் இந்த தட்டச்சு திறன் தேர்வு இருக்கு. இந்த திறன் போக இப்ப ஞாபக சக்தியும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதை கொண்டு வராங்களா என்னன்றது தெரியல. ஒரு நார்மலா ஒரு விஷயத்தை டைப் பண்றதுக்கே யோசிச்சு யோசிச்சு தான் டைப் பண்றக்கூடிய சூழல் வந்து இருக்குது. அதனாலதான் இதை வந்து செயல்படுத்த வேண்டாம், இந்த ஆர்டர் வந்து எங்களுக்கு ரத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறோம்.
இப்போ ஓரளவுக்கு ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்ய தெரிந்தவர்கள் பெனடிக் முறையில் தமிழில் டைப் பண்ணுறாங்க இல்லைங்களா? பெனடிக் முறையில் அது வந்து சரியான முறையாக பார்க்குறீங்களா? ஏன்னா தட்டச்சு பயிற்சியாளர்கள் இது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இப்போ வந்து
தமிழில் பயிற்சி பெற்று தட்டச்சு செய்வதற்கும் ஆங்கிலத்தில் கற்ற பெனடிக் முறையில் டைப் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருப்பதா பார்க்குறீங்க?
இப்ப தமிழ்ல டைப் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம், இவங்க ஏற்கனவே அவங்க பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்றதுனால அந்த பிராக்டிஸ் பண்ணி சொல்லி அவங்க பல ஆயிரம் காலமா அந்த ஓல்டு டைப் மெத்தட்ல ஃபாலோ பண்ணி கத்துட்டு வந்திருப்பாங்க. Exam junior level, senior level, high speed வரைக்கும் அவங்க அட்டன் பண்ணிருப்பாங்க. ஜூனியர் லெவல் அட்டன் பண்ணவங்கனாலே வந்து திறமையா வந்து டைப் பண்ண முடியும். அவங்க வந்து ஃபொனட்டிக் யூஸ் பண்ணுவீங்களா, இது யூஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டா நாமளா நான் டைப் பண்ற மோட் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆற்றல் பெற்று இருக்காங்கன்றதுனால.
அதை வந்து நம்ம குறை, இப்ப நம்ம வந்து மாற்றத்தை வந்து நம்ம குறை சொல்ல விரும்பல, மாற்றம் வரட்டும். பட் ஆனா வந்து அந்த மாற்றம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு சமுதாயத்தையும் அழிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் எங்களோட கருத்து.
இப்போ மொபைலில் கம்ப்யூட்டரில் கீபேடு வந்து நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டோம். ஒரு ஒரு சென்டென்ஸு ஷார்ட் லிஸ்ட் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்துட்ட போது இப்போ தட்டச்சு பயிற்சி அப்படின்றது மாணவர்களை ஈர்க்கிறதா? அதுக்கு அவங்க ஆர்வத்தோடு வராங்களா? எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா இருக்குது சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்திலேயே வர்றவங்களும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதுமை பெண் அப்படின்ற திட்டத்துக்கு கீழே வந்து மாதம் மாதம் வந்து 1000 ரூபாய் ஊக்கத்தொகை பெறுறாங்க. தமிழக அரசு கொடுக்குது, அது வாங்குறாங்க. அதை அவங்க எப்படி செலவழிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் கத்துக்கிறதுனால அதுக்கான ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. எளிமையா வந்து கத்துக்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்குன்றதுனால எளிமையாவும் இருக்கு, நம்ம ஃபீஸும் கம்மியா கட்டுற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்குன்றதுனால அந்த டைப்ரைட்டிங் வந்து அவங்க அந்த அந்த செலவு அந்த 1000 ரூபாயை வந்து அதுல செலவழிச்சு அதுல ஒரு முதலீடா போட்டு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கத்துக்கிறாங்க. ரொம்ப பிற்பட்ட கிராமங்கள் இருக்கு, கீழே கடைக்கோடி கிராமங்கள்ல கூட இந்த டைப்ரைட்டிங் வந்து நல்ல நிலைநாட்டி கொண்டு போய் ஒவ்வொரு மாணவர்களையும் ஊக்குவிச்சு செயல்படுத்துது. இப்ப கம்ப்யூட்டர் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய மெட்ரோ சிட்டிஸ்லயும் சரி, இல்ல பெரிய சின்ன சின்ன நகரங்கள்லயும் சரி, அதெல்லாம் வந்து நல்லபடியா இருக்கும். ஆனால் கடைக்கோடி கிராமம் கீழே இருக்கவங்க மேல வரணும்ன்றது எல்லாரோட ஆசை. அப்ப கீழே இருக்கவங்க வந்து அதுல பாதிக்கப்படுவாங்க. டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இருக்குங்க கீழே, கம்ப்யூட்டரோட இருக்கான்னு கேட்டா சில சில இடங்கள்ல இல்ல. அப்ப எல்லாரும் பாதிக்கப்படாம ஒரு புதிய விஷயம் வருது அப்படின்னா யாருமே பாதிக்கப்படாம மேல வரணும். அப்ப இந்த விஷயம் வந்து என்ன ஆகுது, இந்த அரசாணை 187 என்ன பண்ணுது அப்படின்னா அதை பாதிப்படைய செய்து படிக்கணும்னு நினைச்சு வர்ற மாணவனை தடுக்குது.
சுருக்கெழுத்துக்களில் வந்து இப்போ பயிற்சி அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே மொபைலை யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறோம், ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறோம். ஒரு செய்தியை கொண்டு செல்வதற்கு தான் நம்ம சுருக்கெழுத்து பண்ணுவோம், வேக வேகமாக டைப் பண்ண எழுதுறதுக்காக. நீங்கள் சுருக்கெழுத்தை தாண்டி ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறோம், வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறோம். அந்த கண்டென்ட்டை வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் கேப்சர் பண்ணிக்கிறோம். அப்படின்னும் பொழுதும் இப்பயும் சுருக்கெழுத்து தேவை அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எதுக்காக தேவைன்னு சொல்லுவீங்க?
நல்ல விஷயம். இன்றளவும் பார்லிமெண்ட்லயும் சரி, நம்ம லோக்சபா பார்லிமெண்ட்லயும் சரி, ஹைகோர்ட்லயும் சரி, ஹைகோர்ட்ல வந்து இப்போ வரைக்கும் எல்லா வீடியோ கால் ரெஃபரன்ஸ் மூலமா, வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா நடைபெறுது. இன்னுமே வந்து வீடியோல கேப்சர் பண்ணி அந்த இது நடந்தாலும் அங்க ஒரு ஸ்டெனோ டைபிஸ்ட் கண்டிப்பா இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில முக்கியமான பரிமாற்றங்கள் எதுவுமே வெளியே தெரியக்கூடாத பரிமாற்றங்கள் எதுவுமே வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய பிஏக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அந்த பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து அந்த சுருக்க என்ன நிறைய பேரை பார்ப்பாங்க, நிறைய பேரை பேசுவாங்க, கூட்டத்துல நிறைய நடைபெறும். அப்ப நடைபெற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க நோட் பண்ணி வச்சு அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுக்கணும், அது பிரைவசியா இருக்கணும் அப்படின்னா அது சுருக்கெழுத்து இருந்தா மட்டும்தான் அதை வந்து பண்ண முடியும்.
தட்டச்சு பயிற்சி பள்ளிகள் அரசிடமிருந்து ஏதேனும் உதவித்தொகைகள் எதிர்பார்க்கிறீர்களா? இந்த கட்டமைப்பை வலுப்படுத்தணுன்ற மாதிரியான ஏதாவது கோரிக்கைகள் இருக்கா உங்களுக்கு?
தட்டச்சு பள்ளியில பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இது வரைக்கும் கவர்மெண்ட் எந்த ஒரு ஊக்கத்தொகையோ உதவியோ செய்யறது கிடையாது. இனிமேல் எங்களுக்கு அது வேணாம். ஆனா எங்க டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டை வாழ வச்சீங்கன்னா அதுவே போதும். என்னோட பெயர் வெங்கடகிருஷ்ணன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கம்.